வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு புதிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 760 சதுரடிங்க, 2.5 சென்ட் இடம். அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 42 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிளுங்க, குறைச்சி பேசிக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. போரு கீரு எல்லாமே இண்டிவிஜுவலாக வந்துடுது. வாங்க இப்போ வந்து வீட்டுக்குள்ளே போய் இந்த வீட்டை போய் பார்த்துருவோம். பாருங்கள், இந்த வீடு வந்து வடக்கு பார்த்த வாசலுங்க, இப்படி வருது பாருங்கள். ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள், கிரானைட்டு டைல்ஸ் ரெண்டும் கலந்து ஒரு பார்டரில் வந்து அந்த கிரானைட்டு உள்ளே வந்து டைல்டு இப்படி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது இந்த வீடு. இப்படி வருதுங்க. டோர்லாம் பார்த்தீங்களா, தேக்கில் நல்லா பாலிஷ் பண்ணியிருக்காங்க. வாங்க அப்படியே வீட்டுக்குள்ளே போவோம். இந்த மாதிரி வருதுங்க. ஹால் சைஸ் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. 240, ஒரு 250 சதுரடி வரக்கூடிய ஹாலுங்க. நல்லா பெரிய ஹால் தெரியுதுங்களா? 250 சதுரடி வரக்கூடிய நல்ல ஸ்பேசியஸான ஹாலு. டிவி ஷோகேஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. மேலே பால் சீலிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இங்கே உள்ள இது கொடுத்துருக்குறாங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள். இங்கே ஒரு டாய்லெட் வந்துடுது, இந்தியன் டாய்லெட்டு. மேலே வாட்டர் ஹீட்டர் இருக்குது, ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே ஒரு பெட்ரூம் இருக்குது. இங்கேயும் கப்போர்டு எல்லாமே ஒர்க் பண்ணியிருக்காங்க பக்காவாக. இது ஒரு 80 சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூம்ங்க, சின்ன பெட்ரூமு.
அப்படி நேராக கிச்சன் போயிடுவோம். கிச்சன் பாருங்கள், பூராமே கிரானைட்டு, கிச்சன் டாப் எல்லாமே ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. கபோர்ட் செட் எல்லாமே சூப்பராக இருக்குது, நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் மாடுலர் கிச்சன் தான். இந்த மாதிரி வந்துடுதுங்க. இப்போ இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அது நல்லா ஸ்பீசியஸான பெரிய பெட்ரூமு. ஒரு 180 சதுரடி வரக்கூடிய பெட்ரூம் இது. இந்த மாதிரி வந்துடுது. கபோர்ட் செட் எல்லாமே சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து இந்த லாண்ட்ரி ரூமுங்க, வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். அதுக்கு தான் அந்த பாருங்கள் ஹைட்டில் ஏற்றி கொடுத்துருக்காங்களா குழாய். அதில் பாருங்கள் இது அதாங்க supply, power supply plug board கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. இது வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடுது. இந்த மாதிரி வந்துடுதுங்க. வீடு நல்லா அமைப்பாக இருக்குது. வடக்கு பார்த்த வாசல் நல்லா இருக்குது. இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை வந்து நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வீடு அமைப்பு அந்த மாதிரி இருக்குது. விலையை நெகோசியபிள் தான், விலை குறைச்சி பேசிக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. வாங்க இப்போ நம்ம மொட்டை மாடியும் பார்த்துடலாம். இந்த மாதிரி வந்துடுதுங்க மொட்டை மாடி. ஒரு 1000 லிட்டர் கெப்பபிலிட்டி டேங்க் வந்துடுது. நல்லா லென்த்தியான ஒரு மொட்டை மாடியாக இருக்குது. மேலே எல்லாம் தட்டோடு வச்சுருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு மேலே ஃபைபர் ஷீட் போட்டிருக்காங்க. பாருங்கள், வீடு இந்த மாதிரி தான் வருது. சுற்றுப்புறம் பூரா பாருங்கள், வீடுகள் தாங்க, ஃபுல்லாக வீடுகள் தான். பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க வீடு. இந்த வீட்டை வந்து நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். மேலும் நம்மளோட சேனலுங்க, யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே வீட்டையும் பார்த்துருங்க. நன்றி, வணக்கம்.